ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவீங்க இல்லையா சீனு? அப்ப யார் சொல்லி கொடுப்பா?
ம். மகா.
மகா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்ற மாதிரி நீங்க செஞ்சிருவீங்களா?
செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டீங்களா?
சம்டைம்ஸ்
ஏதாவது ஒரு 2 ஜோக் எனக்கு சொல்லுங்களேன்.
ஒரே ஒரு செடி வளராது. என்ன செடி? கிச்சடி.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஒரு அம்மா அந்த பையனை ஓடி போய் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்திருப்பாராம்.
ம். ஓடி போய் வாங்கிட்டு வர சொல்றாங்க. ஓகே.
அம்மா தான் என்ன வாங்கியிருக்குவா?
தெரியலையே என்ன வாங்கிரு.
மூச்சு வாங்கியிருக்குவா. ஏன்னா ஓடி போய் தானே சொன்னாங்க.
அழுதுருவேன்.
ஓம் முருகா ஓம் முருகா வா முருகா வடிவேல் அழகா.
முருகர் ஃபேனா நீங்க? சரி, அப்ப மூவில சான்ஸ் கிடைச்சா நடிச்சிருவீங்களா?
ம்.
யார் கூட நடிக்கணும்னு ஆசை?
விஜய்.
ஆனா ஒரு படம் தானே பாக்கி இருக்கு.
ம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாய் பாப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க.
உங்களை நான் வந்து நைனிகான்னு கூப்பிடுறதா இல்லாட்டி azhagi பாப்பான்னு கூப்பிடுறதா?
Nynika
Nynika. ஏன் azhagi பாப்பான்னு கூப்பிட பிடிக்காதா?
பிடிக்கும்.
அப்ப ஏன் நைனிகா?
ரெண்டுமே கூப்பிடுங்க.
ரெண்டுமே கூப்பிடு. ஓகே, ரெண்டுமே கூப்பிடுறது கஷ்டம். நான் நைனிகானே வச்சுக்கிறேன்.
ம்.
ஓகே, நீங்க எப்படி சீரியலுக்குள்ள வந்தீங்க? ஆடிஷன் போனீங்களா?
ம்.
அங்க போனப்ப என்ன பண்ண சொன்னாங்க?
ஒரு சீன் நடிக்க சொன்னாங்க.
ஓகே, என்ன சீன்?
அந்த தாத்தா கிட்ட ஒன்று பண்ணோம், அது
ம். நீங்க நடிச்சா என்ன சொன்னாங்க?
சூப்பர்னு சொன்னாங்க.
அவ்வளோதான் சொன்னாங்களா? கிளாப்லாம் தட்டலையா?
அதெல்லாம் ஃபஸ்ட்டுனால அது மாதிரி.
ஓகே, அதுக்கப்புறம் வேற ஏதாவது நடிச்சு காட்ட சொன்னாங்களா?
அதெல்லாம் இல்லை, அந்த ஒன்றே ஒன்று தான்.
சரி, ஓகே. டெய்லி செட்டில் உங்களை வந்துட்டு யார் நல்லா என்டர்டெயின் பண்ணுவா?
ஐஷு.
ஐஷு. ஐஷு தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, சரி. கேர்ள்ஸ்ல ஐஷு, பாய்ஸ்ல?
பாய்ஸில் விபிஷ்.
ஓகே. ஸோ இவங்க 2 பேரும் கூட சேர்ந்து நீங்க என்னென்ன பண்ணுவீங்க?
வேடுவோம்.
விளையாடுவீங்க. ஓகே, அப்புறம்?
வேடுவோம். பிரெட் அண்ட் சீஸ் வந்து ராஜலட்சுமி ஆண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, நாங்கள் பண்ணுவோம்.
ம். ஓகே. ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவீங்க இல்லையா சீனு? அப்போ யார் சொல்லி கொடுப்பா?
ம். மகா.
மகா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்ற மாதிரி நீங்க செஞ்சிருவீங்களா?
அவங்க சொல்லி தருவாங்க, நான் செய்ய மாட்டேன்.
ம். செய்ய மாட்டீங்களா?
சம்டைம்ஸ்
அப்ப என்ன சொல்லுவாங்க அவங்க?
எதுவும் சொல்ல மாட்டாங்க.
எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரி, நீங்க ஏதாவது வால்தனம் பண்ணிருப்பீங்க இல்லையா செட்ல? பண்ண மாட்டீங்களா? ரொம்ப சமத்தான பொண்ணா நீங்க?
ஜாலியாக தான் இருக்கும்.
ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் வால்தனம் பண்ண மாட்டீங்க. சமத்தா ஃபன் பண்ணுவீங்க அதானே? சரி, அப்ப என்னதான் பேசுவீங்க நீங்க செட்ல எல்லாரும்?
ஜோக் பேசுவோம்.
என்ன ஜோக் பேசுவீங்க?
பேங்காக் அந்த ஜோக்கு.
ஓகே, வேற?
அது வந்து வேற எனக்கு மறந்துடுச்சு.
ஒரே ஜோக்கு தான் டெய்லி பேசுவீங்களா? வேற வேற ஜோக் தானே பேசுவீங்க. ஏதாவது ஒரு 2 ஜோக் எனக்கு சொல்லுங்களேன்.
ஒரே ஒரு செடி வளராது. என்ன செடி?
வளராத செடி என்ன செடி தெரியலையே.
கிச்சடி.
சொல்லுங்க.
நாங்கள் ஒரு சிங்கம் இருந்துச்சா, ஆனால் அந்த சிங்கம் எதுவுமே பண்ணலையா மனுஷங்களை.
ம்.
அப்போ அது என்ன சிங்கம்?
தூங்கிருக்கோம்ல இல்லையா?
எங்கள் வீட்டு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க கேட்டுக்கு அதை எதுவுமே பண்ணாது.
ஓகே. அடுத்து.
ஒரு அம்மா அந்த பையனை ஓடி போய் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காளாம்.
ம்.
வாங்கிட்டு வர சொல்லுவாங்களாம்.
ஓகே. ஓடி போய் வாங்கிட்டு வர சொல்றாங்க. ஓகே.
அம்மா தான் என்ன வாங்கியிருக்குவா?
தெரியலையே என்ன வாங்கிருக்கு.
மூச்சு வாங்கியிருக்குவா. ஏன்னா ஓடி போய் தானே சொன்னாங்க.
இது ஓகே. இது ஜோக்கா கன்சிடர் பண்ணலாம். தப்பில்ல. சரி ஓகே. நான் ஒண்ணு கேட்கவா? அதுக்கு பதில் சொல்றீங்களா? இப்போ வந்துட்டு ரொம்ப நேரம் மழை வந்து பேஞ்சிட்டே இருந்துச்சா. திடீர்னு வந்துட்டு மழை நின்றுச்சா. மழை நின்னோடனே ஒருத்தன் என்ன பண்ணிட்டா, ஒரு சேரோ ஒரு சோஃபாவோ கொண்டு போய் வெளியே வச்சுட்டானா. ஏன்?
ஏன்னா தொயாம இருக்கும்.
புரியல என்னது?
அது ஏன்னா துவைக்காம இருக்கும்.
கிடையாது.
என்னது?
அந்த மழை நின்றுச்சுல, அது கொஞ்ச நேரம் உட்காரட்டும்னு போய் வச்சானா. இது நல்லா இருக்கு, இதை போய் சொல்லுங்க சரியா செட்ல. ஸ்கூல் போக பிடிக்குமா? பிடிக்கும். ஸ்கூல் போக பிடிக்குமா? செட்டுக்கு வந்து நடிக்க பிடிக்குமா?
ஷூட்டிங்.
ஷூட்டிங் தான் பிடிக்கும். ஓகே. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஸ்கூலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கு, அதனால நான் வர முடியாதுன்னு பொய் சொல்லி லீவ் போட்டிருக்கீங்களா?
ஸ்கூல் தான் லீவ் போட்டு ஷூட்டிங் போவோம்.
அதுதான் சொல்றேன். ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கும், அதனால நீங்க ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருப்பீங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் இருக்காது இல்லையா, அப்போ ஸ்கூலுக்கு போகணும்னா ஆனால் உங்களுக்கு போக பிடிக்காம ஸ்கூலுக்கே பொய் சொல்லிட்டு நீங்க லீவ் போட்டிருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை, கரெக்டாக போயிடுவீங்க. இப்போ எக்ஸாம்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
எக்ஸாம்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு எங்கள் மேம் கிட்ட எங்கள் அம்மா வந்து பேசிட்டு போயிடுவோம்.
ஓகே. என்ன பேசுவீங்க?
நாளைக்கு நாங்கள் லீவ் போடணும்னு சொல்லுவாங்க. அம்மா ஓகே, அவங்க ஓகேன்னு சொல்லிடுவாங்க.
ஓகேன்னு சொல்லிடுவாங்களா? எதுவுமே சொல்ல மாட்டாங்களா? இது வரைக்கும் திட்டினதே இல்லையா எந்த டீச்சரும்?
என்ன திட்டு இருக்காங்க? அம்மா அப்பா வச்சுட்டு இல்லை,
இல்லை அம்மா அப்பாவை சொல்ல, உங்களை திட்டிருக்காங்களா?
எங்களும் திட்டு இருக்காங்க
யார் திட்டுவாங்களா ரொம்ப?
எங்கள் மேமு.
ஆ
ஆனால் ரெண்டு மேம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. யார் யாரு?
ஆனால் பேர் தெரியாது. கப்ஸ் அண்ட் புல்புல் மேம், அதுக்கப்புறமா 1 2 3 4 மேம்
ம். அது என்ன பேரு? Cups and Bulbul ma'am 1 2 3 4 ma'am. என்ன பேர் அது சொல்லுங்க?
அப்படின்னு ஒரு பீரியட் இருக்கு.
ஓகே. ஸோ அந்த பீரியடுக்கு வர டீச்சர்னால உங்களுக்கு அந்த பேர் வச்சிட்டீங்க. சரி ஓகே. இவங்களை வந்து ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. பிடிக்காம இருப்பாங்களா? உங்களை ரொம்ப திட்டிகிட்டே இருப்பாங்கல்ல, அவங்க யாரு?
அவங்க எல்லாருமே எக்ஸப்ட் அவங்க ரெண்டு.
அவங்க ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாரும் அவ்வளோதானா? எதுக்கு திட்டுவாங்க உங்களை?
ஏதாவது தப்பு செஞ்சால் திட்டுவாங்க.
என்ன தப்பு பண்ணுவீங்க நீங்க?
எனக்கு தெரியாது, நான் ஏதாவது செய்வேன்.
ஏதாவது செய்வீங்க நீங்க? நீங்க செய்யாத தப்புக்கு திட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை.
இப்ப நீங்க சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி மூவிஸ் பண்றதுக்கு ஆசை இருக்கா?
நாங்கள் போயிருக்கோம்.
ஆ.
ஆனால் ஆடிஷன் அந்த மாதிரி போயிருக்கோம். ஒரு மூவிக்கு போயிருந்தோம்.
ம்.
அதில் 1 வீக் கழிச்சு தான் சொல்லுவாங்களாம்.
ஓகே. ஸோ 1 வீக் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க உங்களை.
ம்
சரி, அப்போ மூவில சான்ஸ் கிடைச்சா நடிச்சிருவீங்களா?
ம்
யார் கூட நடிக்கணும்னு ஆசை?
விஜய்.
விஜய் சார். ஆனா ஒரு படம் தானே பாக்கி இருக்கு.
ம்
அதில் சான்ஸ் கிடைச்சா போயிருங்க.
ம்.
ஓகே. ரொம்ப க்யூட்டாக எக்ஸ்பிரஷன் கொடுக்குறீங்க. ஸோ எக்ஸ்பிரஷன் வச்சு ஒன்று பண்ணலாமா?
என்னது?
நான் வந்துட்டு ஒரு ஒரு இமோஷன் சொல்லுவேன், நீங்கள் அதை நடிச்சு காட்டணுமா?
ம்.
ஓகேவா?
ஓகே.
நீங்கள் ஒரு நேரம் சிரிச்சிட்டு இருந்தீங்க, நான் சிரிப்பை மட்டும் நான் சைடில் வச்சிடுறேன், அது கேட்க மாட்டேன். அழுது காட்டுங்க.
அப்படிதான்.
அவ்வளோதானா? சரி ஓகே. சேடாக இருந்து காட்டுங்க. ஓ க்யூட்டு. கோவப்படுங்க. ஓகே, மறைக்கிறீங்க. டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு. பாட்டு பாடுவீங்களா nynika?
ம்.
பாட்டு பாடுறீங்களா எங்களுக்காக?
ஆ.
பாடுங்க.
ஓம் முருகா ஓம் முருகா வா முருகா வடிவேலழகா சக்தி வடிவேலா ஓம் முருகா சரவண பவகுக ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா வா முருகா வடிவேலழகா சக்தி வடிவேலா ஓம் முருகா சரவண பவகுக ஓம் முருகா.
ஏ சூப்பரா பாடுறீங்க. முருகர் ஃபேனா நீங்க? ரொம்ப பிடிக்குமா? ஓ, டாலர்லயும் முருகர். Nice nice nice. தீவிர முருகர் பக்தர் நீங்க. புரிஞ்சிருச்சு எங்களுக்கு. இப்போ நீங்க சீரியல் நடிக்கிறீங்க இல்லையா? இப்போ யார் சீரியல் நடிச்சாலும் நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட அடுத்து என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து யாராவது கேட்டிருக்காங்களா? உங்க ஸ்கூல் டீச்சர்ஸோ இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட அம்மாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ்
அப்ப நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
என்ன சீன் நெக்ஸ்டாக வருதோ அது சொல்லுவோம்.
ஓ, சொல்லிடுவீங்க. நீங்க டிவி பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல மாட்டீங்க. இப்போ நீங்க வந்துட்டு வெளியெல்லாம் போவீங்க இல்லையா, ஃபேமிலியா நல்லா ஊர் சுத்துவீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்ப
அது எனக்கு கேள்வி, இந்த கேள்வி தெரியும்.
என்ன கேள்வி சொல்லுங்க பாப்போம்.
என்ன கேள்வினா, ஃபேமிலியோட போகும்போது யாராவது நடிக்க ஓகே அதுதான்.
ஆ, கண்டுபிடிச்சிருக்காங்களா? சொல்லுங்க, யாராச்சும் கண்டுபிடிச்சிருக்காங்களே, நீ அந்த azhagi papa தானே அப்படின்னு.
ஆ, சங்கீதால ஒருத்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய பேர்.
ம் ம். அப்ப நீ உங்களுக்கு எப்படி இருக்கோ?
ஜாலியாக சூப்பராக ஃபீல் ஆகும்.
அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்பட்டே சிரிச்சுட்டே இருந்து ஆமா ஆமா அப்படின்னுவீங்களா? இல்லாட்டி என்ன சொல்லுவீங்க?
சிரிச்சுட்டே சொல்லுவேன்.
ஆமான்னு சொல்லிடுவீங்க, அவ்வளவுதான். அப்புறம் உங்க கூட போட்டோலாம் எடுத்திருப்பாங்களா அவங்க?
ஆ, ஸ்கூலில் ப்ரைவேட் வேனில் அம்மா ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க.
ஆ. ம். அடுத்து ஏதாவது படம் இல்லாட்டி சீரியல் வேற ஏதாவது கமிட் ஆகியிருக்கீங்களா? இல்லாட்டி இந்த ஒரு சீரியல் மட்டும் தான், aaha kalyanam மட்டும் தான் பண்றீங்களா?
இல்லை, நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் பேக்ரவுண்டில் அமரனில் அந்த ஃப்ளைட் சீன் பேக்ரவுண்டு, அதுக்கப்புறமா இந்தியன் டூர் அந்த எக்ஸ்லைட்டில் ஒரு சீன் இருக்கும், அந்த ஒரு பேக்ரவுண்ட், இந்தியன் டூரில் இன்னொரு பேக்ரவுண்ட், அந்த ஸ்கேட் போர்டில், அவ்வளோதான்.
ம். ம். இப்போ சீரியல் நடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
சூப்பராக ஜாலியாக இருக்குது.
ஜாலியா இருக்காங்க செட்லலாம் ஜாலியா இருக்கும். இப்போ அதே மாதிரி இப்போ வெளியே வந்து நீங்க உங்களை டிவியில பாப்பீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். அப்போ நானும் நான் டிவி பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
உங்களுக்கு என்ன மாதிரி சீன் நடிக்க பிடிக்கும்?
Happy scene.
Happy scenes தான் நடிக்க பிடிக்கும். ஏன் அழுக சீன்ஸ் பிடிக்காதா?
ஏன்னா எனக்கு அழுகே வராது.
ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ட்ரை பண்ணியிருக்கேன்.
சரி, உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கூட என்ன சண்டை போடுவீங்களா?
ஆமாம்.
என்ன எதுக்காக சண்டை போடுவீங்க?
ஏதாவது தப்பு செஞ்சால் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம்,
அடிச்சுப்பீங்களா? இல்லாட்டி வெறும் திட்டுறது மட்டும் தானா?
அடிச்சுக்குவோம்.
அடிச்சுப்பீங்க. அப்ப யார் வந்து பிரிச்சு விடுவா?
ருமினா ஒரு தங்கச்சி இருக்கா, அவ எனக்கு அக்கா.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேர் சண்டை போடும்போது நான் முடிச்சிட்டுருவேன்.
ஓ! அவங்க சண்டை போடும்போது நீங்க நடுவுல போயிட்டு பிரிச்சு விட்டுருவீங்க. Very good.
ஆனால் அவங்க மறுபடியும் சண்டை போடுவாங்க.
ஓகே. அதுக்கப்புறம் 2 பேரும் சாரி சொல்லி சமாதானமா இருப்பீங்களா?
ஏன்னா ருமினா தான் ரொம்ப பண்ணுவா.
என்ன கேம்ஸ் விளையாட பிடிக்கும் உங்களுக்கு?
கண்ணாமூச்சி.
கண்ணாமூச்சி விளையாட பிடிக்கும். யார் கூடலாம் விளையாடுவீங்க?
எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட விளையாடுவோம்.
ம். ஸ்கூல்ல வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? அப்ப என்ன கேம் விளையாடுவீங்க?
அப்போ லாக் அண்ட் கீ விளையாடுவோம், ஹைட் அண்ட் சீக் விளையாடுவோம், பிடியில் வந்து ரன்னிங் ரேஸில் விளையாடுவோம்,
பிரைஸ்லாம் ஏதாவது வின் பண்ணியிருக்கீங்களா?
பொட்டேட்டோ ரேஸில்
பொட்டேட்டோ ரேஸ்ல. எவ்வளோ பொட்டேட்டோஸ் எடுத்தீங்க?
3
3 பொட்டேட்டோஸ் எடுத்து பிரைஸ் வின் பண்ணிட்டீங்களா?
3 பொட்டேட்டோஸ் தான் இருக்கும்.
ஓகே. அந்த கேம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எனக்கு தெரியல.
எப்படின்னா முதல்ல ஒரு டேப் போட்டு வச்சுருக்குவாங்க, அங்கே ஒரு பொட்டேட்டோ இருக்கும்.
ம்.
அப்போது அங்கே ரன் பண்ணி இது மாதிரி அந்த பொட்டேட்டோ வச்சுட்டு மறுபடியும் பேக் வந்து குயிக்காக வரணும்.
ம்ஹ்ம். ம்.
குயிக்காக வந்து போட்டு மறுபடியும் போடணும்.
ஓகே. வேற என்ன ஸ்போர்ட்ஸ் விளையாட பிடிக்கும் உங்களுக்கு?
வேறு அதே மாதிரி அதில் நிறையா வந்துச்சு. அது அந்த ஃபுல்லாக சொல்கிறேன்.
ம்.
என்னென்னா ரன்னிங் ரேஸ் காம்படிஷன் வச்சாங்க.
ம்.
ஒரு மாதிரி இங்கே மண் இருக்கும், அதில் ரெண்டு மண் இந்த மாதிரி இருக்கும். அதை அங்கே வச்சுட்டு அதை அங்கே எடுத்துட்டு இந்த மாதிரி மண் இந்த மாதிரி போட்டு அதை நிற்க வச்சுட்டு ஓடி வரணும்.
ஆனா அதுல அந்த ஒரு காம்படிஷனுக்கு மட்டும் தான் நீங்க பிரைஸ் வின் பண்ணீங்க இல்லையா?
இந்த ஒரு காம்படிஷன் ட்ராஃபி கொடுக்கல, ஒரு கழுத்தில் போகிற மெடல், அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட்.
என்ன பிரைஸ் குடுத்தாங்க? ட்ராஃபி குடுத்தாங்களா? அப்ப? சர்டிபிகேட் குடுத்தாங்க. சர்டிபிகேட் என்ன பண்ணீங்க?
நாங்கள் பத்திரமா டிவி பக்கத்தில் ஒரு பீரோ மாதிரி இருக்கும், அதில் வச்சுக்கிட்டோம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவேன்.
ம்.
மேம்க்கு தெரியாத போதுமான சீக்ரெட்டில் ஏதாச்சும் சொல்லுவேன்.
சீக்ரெட் என்ன சொல்லுவீங்க? என்ன சீக்ரெட் சொல்லுவீங்க?
அண்ட் ஒரு வாட்டி மியூசிக் மேம்க்கு தொண்டை கரக்கராக இருந்துச்சு. அது மேம்க்கு தெரியாமல் என்ன மகிஷ்மிதான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா, என்ன மகிஷ்மிதா மேமோட வாய்ஸ் மாறிடுச்சுன்னு சொன்னேன்.
ம். ம். அவ்வளோதான், எல்லாரும் சேர்ந்து அப்படியே நல்லா சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
சிரிக்கலாம் ஆரம்பிக்கிறேன் சும்மா.
சிரிக்கல ஆரம்பிக்கல. அப்படியே சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டீங்க. இப்ப நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, மேம் இந்த இன்டர்வியூ பார்ப்பாங்கல்ல, பார்த்துட்டு உங்கள நாளைக்கு ஸ்கூல்ல கூப்பிட்டு திட்டுவாங்க இல்லையா? என்னைய பார்த்து இப்படி சொல்றியே நீனு.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லிட்டேன் மேம் கிட்ட, ma'am why is your voice is like this, இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதான் சொன்னாங்க. ஆ, அவங்க என்ன சொன்னாங்க? எதுவுமே இல்லைன்ட்டாங்க. சரி ஓகே. உங்களுக்கு வந்துட்டு ஹாபியா என்ன பண்ண பிடிக்கும்? நீங்க வீட்ல இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ண பிடிக்கும்?
வேலை பிடிக்கும்,
விளையாட்ட தாண்டி வேற என்ன பிடிக்கும்?
தாண்டி ட்ராயிங் பண்ண பிடிக்கும், பெயிண்டிங் பண்ண பிடிக்கும், சிங்கிங் பிடிக்கும்.
ஓகே. ஓகே. என்ன வரைவீங்க நிறையா?
க்யூட்டான கேர்ள்.
சரி, ஓகே. உங்களுக்கு சாப்பிட என்ன பிடிக்கும்?
சாப்பிட தயிர் சாதம்.
வெறும் தயிர் சாதமா அது கூட தொட்டுக்க ஏதாவது வச்சுப்பீங்களா?
தொட்டுக்க பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ உங்களுக்கு செட்டில் வந்துட்டு மகாதான் வந்து டைலாக்ஸ்லாம் சொல்லி தருவாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
அப்படி வச்சுக்குவேன்.
பட் உங்களை யார் ரெடி பண்ணி விடுவா?
ஆமாம்.
யார் மேக்கப் போட்டு விடுவா?
அம்மா.
அம்மா பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிக்குமா அம்மா பண்ற மேக்கப் எல்லாம்?
ம்.
நீங்களா மேக்கப் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னைக்காச்சும் ஒரு நாள்?
அதான் அம்மா விட மாட்டாரு.
அம்மா விட மாட்டாங்க.
ஆமாம்.
விட்டாங்கன்னா நீங்க பண்றதுக்கு ஆசை இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே. இப்போ நீங்க செட்டில் வந்துட்டு உங்க கூட நடிக்கிறவங்க கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னீங்க. பட் அதையும் தாண்டி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ஒரு சொல்லட்டுமா? ஆமாம்.
அவங்க கூடலாம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? யார் கூட பண்ணுவீங்க?
விபீஷ் வந்து ஷார்ட் இல்லைன்னா நான் அவங்களோட விளையாடுவேன்.
ஓகே. அடுத்து?
ஐஷு.
ம்.
யாராவது ஷார்ட் இல்லைன்னா அவங்களுக்கு கூட போய் விளையாடிடுவேன்.
ஓகே. சீன்ஸ் மகா தவிர வேற யார் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பா?
சிவகுமார் ஒரு அங்கிள் கற்றுக் கொடுக்குவாங்க.
சிவகுமார் அங்கிள் கற்றுக் கொடுப்பாரு. ஓகே. அவர் சொன்னோன்னே நீங்க கேட்டுப்பீங்களா? இல்லாட்டி அவர்கிட்டயும் வந்துட்டு நீங்க கொஞ்சம் வாழ்த்தனம் பண்ணுவீங்களா?
யாருக்கிட்டேயுமே வளர்த்தது இல்லை.
உங்களுக்கு வந்துட்டு எந்த ஆக்டர் பிடிக்கும், எந்த ஆக்ட்ரஸ் பிடிக்கும்?
எனக்கு விஜய்.
விஜய் சார் தான் பிடிக்கும். அடுத்து ஆக்ட்ரஸ் யார் பிடிக்கும்?
நயன்தாரா.
நயன்தாரா மேம் பிடிக்கும். ஓகே. ஏன் அவங்க ரெண்டு பேரை பிடிக்கும்?
நயன்தாரா சூப்பராக நடிக்குவா.
ஓகே.
விஜய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான் ஏன் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும்?
அது எனக்கு தெரியாது.
ரீசன் தெரியல, ஆனால் ரொம்ப பிடிக்கும். Okay. Thank you so much Nynika. நீங்கள் ரொம்ப க்யூட்டாக பேசுனீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க. இந்த அழகி பாப்பாங்கிற பேருக்கு வந்து நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிட்டீங்க.
Thanks.
நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்க. Thank you so much.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.